எங்கும் ஜெயம், எதிலும் ஜெயம், இனிமேல் நமக்கு இல்லை பயம். நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது நிறைய பதிவுகள் போட்டிருக்கேன், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஒரு சில காரியங்கள் நம்ம ஆற்றுல முடிஞ்ச வரைக்கும் அதை அவாய்ட் பண்ணுறது பண்ணியே ஆகணும். பண்ணுறது ரொம்ப நல்லது, நம்ம குடும்பத்திற்கு நல்லது. நம்ம குடும்பம் என்னென்னா தழைச்சிக்கிட்டு நன்னா இருக்கணும்னு தான் எல்லாரும் நினைப்போம். ஸோ அந்த மாதிரி இந்த ஒரு சில காரியங்களை நீங்கள் பண்ண வேண்டாம். அதாவது இப்போ விளக்கு ஏற்றிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த விளக்கை அணைக்கணும்னா அந்த திரியை உள்ளே தள்ளி விட்டு, அதாவது கையால் இல்லாமல் இந்த வத்தி குச்சியோ இல்லை ஏதாவது ஒரு குச்சி அந்த மாதிரி இப்போ ஊது பத்தியோடைய அந்த இதை வச்சு அதை உள்ளே தள்ளி அணைக்கலாமே தவிர இப்படி காற்றை கையை இப்படி இப்படி ஆட்டி அப்படி ஏதாவது பண்ணி வேறு வகையில் எந்த வகையிலும் இந்த விளக்கை வந்துட்டு அணைக்கப்படாது. அது ஒரு தவறு, சரியா? அதே மாதிரி குலதெய்வ நிந்தனை பண்ணப்படாது அப்படிங்கிறத நான் நிறையா வாட்டி சொல்லியிருக்கேன். எப்படியாவது குலதெய்வம் கோவிலுக்கு வருஷத்துக்கு ஒரு தடவையாவது கண்டிப்பாக போயிட்டு வந்துடுங்க. குலதெய்வம் ஃபோட்டோவை ஆற்றுல வச்சுக்காம இருக்காதீங்கோ. இன்னொன்று என்னன்னாக்கா, வெள்ளிக்கிழமை ஆயிட்டு வீட்டை சுத்தம் பண்ணுறேன்னுட்டு ஃபுல்லாக பெருக்கி கிறுக்கி தொடச்சி அலம்பி அதெல்லாம் தயவு பண்ணி பண்ணாதீங்கோ. அதெல்லாம் வியாழக்கிழமையே பண்ணி முடிச்சிருங்கோ. வெள்ளிக்கிழமை ஃபுல்லாக வீட்டை அலம்பி விடுறது, அதாவது லக்ஷ்மி தேவியை வெளியில் அனுப்புகிற மாதிரி ஐதீகம். அந்த மாதிரி தயவு பண்ணி அதெல்லாம் பண்ண வேண்டாம். எப்போவுமே காமாட்சி விளக்கு ஆற்றுல எரியணும், எரிஞ்சாதான் விசேஷம். அதில் தான் நம்மளுடைய குலதெய்வம் வந்து அமர்ந்திருப்பாள் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகம் இருக்குது. அதே மாதிரி வாசலில் ரெண்டு பக்கமும் ஒரு விளக்கு, அகல் விளக்கு ரெண்டு ஏற்றி வச்சேன்னா ரொம்ப விசேஷம். அதை நீங்கள் பண்ணாமல் இருக்கவே வேண்டாம். முடிஞ்ச வரைக்கும் குலதெய்வத்துக்காக சந்தேகமாக இருக்குது அப்படிங்கிற, குலதெய்வம் ஆற்றுல இருக்கா இல்லையான்னு சந்தேகப்படுறவா இந்த மாதிரி பண்ணுங்கோ, அதை பண்ணாமல் இருக்காதீங்கோ. அதே மாதிரி ஆற்றுல நம்ம பெருக்கிறோம் பார்த்தேளா, அந்த தொடப்பம், அந்த தொடப்பத்தை வந்துட்டு இப்படி நிமித்தி வைக்கப்படாது, வானம் பார்த்து வைக்கப்படாது. நம்ம அது எப்போவுமே தாழக்க தான் இருக்கணும். ஸோ அதே மாதிரி தொடப்பத்தை எப்பவும் போல் தாழக்க வைங்கோ, தொடப்பத்தை வந்து நிமித்தி இப்படி வைக்காதீங்கோ, அது ரொம்ப தவறு, சரியா? அதுக்கப்புறம் வந்துட்டு காலங்கார்த்தால இப்போ உங்கள் ஆற்றுலேருந்து யாராவது வெளியில் போகிறான்னு வச்சுக்கோங்க, வெளியில் இருந்தால் டியூட்டிக்கோ இல்லை ஸ்கூலுக்கோ அம்மாவோ இல்லை வேறு யாராவது யாராக இருந்தாலும் நம்ம சொந்தக்காரங்களோ இல்லை நம்ம குழந்தைகள் ஸ்கூலுக்கு போகிறது இல்லை பசங்க காலேஜ் போகிறாங்க இல்லை ஹஸ்பண்ட் வேலைக்கு போகிறாரு, அந்த மாதிரி யாராவது வெளியில் போனால் அவளை வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு அப்பா அவள் கிளம்பிட்டான்னு உடனே போய் குளிக்க போகாது. அதுவும் எஸ்பெஷலி தலைக்கு குளிக்கப்படாது. அவள் போயிட்டு ஒரு 5 நிமிஷம் கழிஞ்சிட்டு தான் நம்ம ஆற்றுல அதுக்கப்புறமா நம்ம குளிச்சுக்கலாம். அது ஒன்று. ரெண்டாவது, தலைக்கு உடனே குளிக்காதீங்க. ஒரு 10 நிமிஷம் கிட்ட 5 நிமிஷத்துக்கு அப்புறமா ஆகட்டும், அதுக்கப்புறமா நீங்கள் குளிங்க. ஒருத்தர் வெளியில் நம்ம சொந்தக்காரன் யாராக இருந்தாலும் அவள் வெளியில் போன உடனேயே கடகடன்னு போய் நம்ம நான் கிளம்புறோம் சீக்கிரம் அப்படின்னு சொல்லிட்டு கடகடன்னு தலைக்கு குளிச்சுட்டு கிளம்பாதீங்கோ. அது ரொம்ப தவறு. அதை வந்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட் சர்க்கிளோ உங்கள் சொந்தக்காரா யாராக இருந்தாலும் இந்த அட்வைஸை பண்ணுங்க. நம்ம ஜென்ரலாகவே உங்களுக்கே தெரியும் நம்ம எப்போ குளிப்போம், அது என்ன வெளியில் போன உடனே நம்ம எல்லாரும் குளிப்போம்னா அது என்னன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஸோ அதனால ஒருத்தர் வெளியில் போனதுக்கப்புறமா உடனே நம்ம குளிக்க பாங்கில்லை, அது மிகப்பெரிய தவறு. அதை அந்த மாதிரி பண்ணியிருந்தாக்க அதை நீங்கள் அவாய்ட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி நம்மளையே அறியாமல் ஒரு சில தவறுகள் நம்ம ஆற்றுல பண்ணுறோம். ஆனால் அதுக்கெல்லாம் உண்மையாகவே ஒரு சில அந்த காலத்தில் அர்த்தங்கள்லாம் நிறைய சொல்லியிருக்கா பெரியவா எல்லாருமே. எல்லாத்துக்கும் ஒரு சில காரணங்கள் காரியங்கள் எல்லாமே இருக்குது. ஸோ அதனால் இந்த மாதிரி தவறுகளை நம்ம பண்ணாமல் ஆற்றுல பார்த்துட்டு இருந்தாலே கண்டிப்பான முறையில் மகாலட்சுமி ஆற்றுக்கு வருவா. கிச்சனில் துடப்பத்தை வைக்கப்படாது. மகாலட்சுமிக்கு கிச்சன் ரொம்ப பிடிக்கும் அப்படிம்பா. அதே மாதிரி எச்சத்தட்டை நீங்கள் கிச்சனில் போட்டு வைக்காதீங்க. இப்போ நைட்டு சாப்பிட்ருக்கோன்னா அதை எல்லாத்தையும் போட்டு வைக்காதீங்க, ஆகவே ஆகாது. கிச்சனில் தட்டெல்லாம் அலம்பி ஜிங்கெல்லாம் கொஞ்சம் அடுப்பெல்லாம் கொஞ்சம் க்ளீனாக தொடச்சிட்டு ஜிங்கெல்லாம் நீட்டாக வச்சுட்டே இருந்தாக்கா கிச்சன் ரொம்ப சுத்தமாக இருந்தால் மகாலட்சுமி அங்கே வந்துட்டு வாசம் செய்வாள் அப்படிங்கிற மாதிரி.